வணக்கம், இது நம்பிக்கை. இயற்கை அதிசயங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறது கோஸ்டாரிக்காவின் கல் பந்துகள் பத்தி தான். இது குறித்து தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் சார் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கோஸ்டாரிக்காவின் கல் பந்துகள் ஒரு மிக முக்கியமான அதிசயமா இருக்கு, இயற்கை அதிசயமா இருக்கு. இது குறித்து ஒரு அறிமுகம் கொடுங்க சார்.
உண்மையில் இயற்கை அதிசயம் அல்ல, தொல்பொருளியல் அதிசயங்கள்.
ம்
மனிதர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளிலிருந்து ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த கல்பந்துகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
ம் ம்
ஆச்சரியமான, கிட்டத்தட்ட எக்ஸாக்ட் ஸ்பியர்ஸாக, சரியான உருளைகளாக இந்த கல்பந்துகள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த காலத்தில் இதை எப்படி அருமையாக உருவாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது.
ம்
இவை காணப்படும் இடம் Costa Rica. Costa Rica வந்து வட அமெரிக்கா கண்டத்தின் தென்பகுதியில் உள்ள ஒரு நாடு. இந்த நாட்டின் வட பகுதியில் நிகரகுவா நாடு இருக்குது, தென்பகுதியில் பனாமா நாடு இருக்குது. ஒரு குட்டி நாடு தான். ஸோ இந்த நாட்டில் தான் இந்த அற்புதமான கல்பந்துகள் நூற்றுக்கணக்கில் காணப்படுகின்றன. இவை வந்து பெரிய அளவில் ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கல்பந்துகள் பற்றிய பல தகவல்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
Fine sir. இந்த கல் பந்துகள் வந்து எந்த அளவுக்கு பெரியதா இருக்கு?
அதாவது ரொம்ப சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் அளவுள்ள சில சென்டிமீட்டர் விட்டமே கொண்ட கல்பந்துகள்ல இருந்து ஆரம்பித்து பதினைந்து டன் எடை கொண்ட, அதாவது ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட கல்பந்துகள் வரை காணப்படுது.
ம்
நிறைய கல்பந்துகள் ஆங்காங்கே சில இடங்கள் கூட்டமாக காணப்படுது, சில இடங்களில் தனித்தனியாக காணப்படுது. கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட கல்பந்துகள் அங்கு காணப்படுது.
Fine sir. சில இடங்கள் கூட்டமாகவும் சில இடங்கள் தனித்தனியாகவும் காணப்படும் சொல்றீங்க. எந்தெந்த இடங்கள்ல வந்து இதை பார்க்கலாம், எங்கெல்லாம் இருக்கு இப்போ கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள்?
Costa Rica நாட்டின் டெரபா நதியின் டெல்டாவில் தான் இவை அதிகமாக காணப்படுகின்றன. நைன்டீன் ஃபார்ட்டிஸில் தான் இதை பற்றிய அறிமுகம் ஆர்வமே வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கல்கள் கல்பந்துகள் சில சிலர் வந்து நகர்த்திட்டு போயிருக்கிறாங்க, சிலர் திருடிட்டு போயிருக்கிறாங்க.
ம்
பட் இன்னும் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக இருக்குது. சிலர் வந்து சில பணக்காரர்கள் அவற்றை எடுத்துகிட்டு போய் தங்களுடைய வீடுகளில் வைக்கிறார்கள், புல்வெளி அலங்காரங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க.
ம்
கோஸ்டாரிக்காவில் மட்டுமல்ல, வேறு சில நாடுகளுக்கும் இந்த கல்கள் பயணப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவில் இரண்டு இடங்களில் இந்த கல்பந்துகள் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒன்று வாஷிங்டன் டிசியில் உள்ள நேஷ்னல் ஜியாகிரபிக் சொசைட்டி மியூசியத்தில் இந்த கோஸ்டாரிகா கல்பந்து ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் உள்ள மியூசியம் ஆஃப் ஆர்கியாலஜி, அங்கே ஒரு கோஸ்டாரிகா கல்பந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கு கோஸ்டாரிகா கல்பந்துகள் பல இடங்களுக்கு பயணப்பட்டிருக்கின்றன. ஆனால் கோஸ்டாரிகாவில் இன்னும் பல இடங்களில் இயற்கையான அமைப்பிலே இதே கல்பந்துகள் நீடிக்கின்றன.
சார், ஸோ இந்த கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள் எங்கெல்லாம் பயணம் பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க, எப்போ உருவானதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், கொலம்பஸ் அமெரிக்காவில் கால் பதித்தது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ அதற்கு முன்பு கொலம்பஸ் அங்கே போகிற முன் முன்பாகவே அமெரிக்காவில் தொல் பழங்குடியின மக்கள் செழிப்பாக வளர்ந்துருக்கிறாங்க. அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக கூட இந்த கல்பந்துகளை கருதலாம். இந்த டிக்விஸ் பண்பாட்டின் ஒரு வடிவமாக கூட இந்த கல்பந்துகள் காணப்படுகின்றன.
சார், கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள் வந்து உருவாக்கப்பட்டனன்ட்டு ஆரம்பத்திலே நீங்க சொன்னீங்க. ஆனா எதுக்காக இதை உருவாக்குனாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. ஆனால் இன்னும் தெளிவான ஆய்வு முடிவுகள் எதுவும் கண்டறியப்படவில்லை. ஒரு பகுதியினர் என்ன சொல்றாங்கன்னா, மத அல்லது சடங்கு முக்கியத்துவத்துக்காக உருவாக்கப்பட்ட கல்பந்துகள் இவைன்னு சொல்கிறாங்க. அந்த டுக்கிஸ் பழங்குடிகள் தங்களுடைய சடங்குகளுக்காக இவற்றை பயன்படுத்தியதாக சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, சமூக அந்தஸ்து அல்லது பணக்காரர்களுடைய அடையாளமாக இந்த கல்பந்துகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாதிரி பெரிய கல்பந்துகளை வைத்திருப்பவர் பெரும் பணக்காரர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து அந்த காலத்தில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து இவை வந்து வானியல் ஆய்வு நோக்கில் உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வரிசைப்படி அது சில இடங்கள் அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கும்போது வானியல் ஆய்வு முக்கியத்துவம் அதுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னென்னா, இதுவரை எதுவுமே எழுத்துப்பூர்வமாக அந்த பகுதியிலிருந்து நமக்கு கிடைக்காதனால ஒரு தெளிவான முடிவுக்கு இதுவரை வர முடியவில்லை.
சார், இந்த கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள் எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கல்பந்துகள் பெரும்பாலும் கிரானோடியோரைட் அப்படிங்கிற கடினமான எரிமலை பாறைகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. முதல்ல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பெரிய மலைப்பகுதிகளிலிருந்து இந்த கல்பந்துகளை வெட்டி எடுத்திருக்கிறாங்க. உளி மற்றும் கல் கருவிகள் மூலமாக கிட்டத்தட்ட தோராயமான வட்ட வடிவத்தில் வெட்டி எடுத்திருக்கிறாங்க. பிறகு வந்து மெருகேற்றல் மூலமாக தீயில் காட்டி சில கருவிகளை வைத்து செதுக்கி கிட்டத்தட்ட கோள வடிவத்துக்கு அவற்றை மெருகேற்றி உருவாக்கி இருக்கிறார்கள். அப்புறம் அதை உருவாக்கிய இடத்திலிருந்து சில கிலோமீட்டர் தூரங்களுக்கு அவற்றை நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. சில கல்பந்துகள் பதினைந்து டன் எடை வரை இருப்பதால் இவற்றை நகர்த்தி கொண்டு வருவதற்கு அந்த காலத்தில் சில தொழில்நுட்பங்களை அவர்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடும். அந்த காலத்திலே இப்படி ஒரு தொழில்நுட்பம் எப்படி சாத்தியம் அப்படிங்கிற கேள்விகளை இது உருவாக்குது.
சார், இந்த கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள்ல ஏதாவது மர்மங்கள் இருக்கா?
இந்த மாதிரி பண்டைக்கால அதிசயங்கள் கண்டுபிடிக்க அரிதான அதிசயங்கள் இவை பற்றி எளிதாக கதைகள் பரவிவிடும். ஒன்று ஏதோ அமானுஷ்ய சக்தி உருவாக்கியிருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை வேற்று கிரகவாசிகள் உருவாக்கியிருக்கலாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கதைகள் நீண்ட நெடுங்காலமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையில் இவை உருவாக்கப்பட்டவை தான், மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை தான். ஆனால் பல ஆச்சரியங்கள். ஏன்னா அவ்வளவு முந்தைய காலகட்டத்தில் உலோக பயன்பாடே அதிகம் பயனுக்கு வந்துடாத காலகட்டத்தில் எப்படி இந்த மாதிரி ஒரு அக்யூரேட் குளோப் ஷேப்புக்கு என ஒரு ஸ்பியர்ஸாக இந்த கற்கள் வடிவமைக்கப்பட்டது என்பது இன்னும் தீர்க்கப்படாத ஒரு கேள்விதான். நிறைய அது தொடர்பான லிட்ரேச்சர் எதுவுமே இல்லைங்கிறதுனால அந்த கேள்விகள் இன்னும் விடை காணப்படாமல் இருக்கின்றன.
சார், கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள் பத்தி பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டன. அதுக்கு பிறகு இன்னும் அதை பற்றிய உலகளாவிய விவாதங்கள் நிறைய வர ஆரம்பிச்சது. நிறைய பேர் போய் அதை பார்க்கக்கூடிய ஒரு சுற்றுலா மையமாகவும் இது மாறியிருக்கு. கோஸ்டாரிக்காவின் தேசிய அருங்காட்சியகத்தில் நிறைய இந்த கல்பந்துகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. விவசாய நிலங்களை சீர்திருத்தும் போது நிறைய கல்பந்துகள் அழிக்கப்பட்டிருக்கு. அதனால் இருக்கிற கல்பந்துகளை எப்படியாவது பாதுகாக்கணும் என்பதற்காக அந்த நாடு பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கு. பொதுவாக ஒரு கருத்து இருக்குது, ஏன்னா கொலம்பஸ் போய் தான் அமெரிக்காவை கண்டுபிடித்தார் என்றும் அதுக்கப்புறம் தான் அங்கே நாகரிகமே உருவாச்சுன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. அப்படி இல்லை, கொலம்பஸ் போகிறதுக்கு முன்பே அங்கே ஒரு பழமையான நாகரிகம் இருந்திருக்கு என்பதற்கான ஒரு அடையாள சின்னம் தான் கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள்.
கோஸ்டாரிக்காவின் கல்பந்துகள் பத்தி மிக தெளிவா பல விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.